ஆண்டவர் இந்த பூமியில் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பணி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு டாஸ்க்கு தொடருகிறது. இந்த பூமியிலே நமக்கு ஒரு பரிசு ஆண்டவர் வைக்கலை. நம்மளுடைய பரிசு எங்கே இருக்கு? பரலோகத்தில் இருக்கிறது. அப்போ இங்கே நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு ஓட்டம் என்ன அப்படின்னா, நம்ம தொடர்கிறது மட்டும் தான். தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது தான் நம்மளுடைய ஒரு பரீட்சையாக இருக்கிறது. நமக்கான ஒரு வேலையை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த பூமியில் நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறதான ஒரு டாஸ்க்கு. ஆண்டவர் விருப்பப்படுகிற ஒன்று அப்படின்னா நம்ம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த பூமியில் ஏதாவது நம்ம பெற்றுக்கொள்ளணும், பெற்றுக்கொண்டோம், அதில் நம்ம திருப்தி ஆகிறோம் அப்படின்றது வந்து ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கலை. குறிப்பாக நமக்காக வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி நாம் தொடர்ந்து ஓடுகிறதே இலக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதான் எல்லாத்துலேயுமே ஒரு கண்டினியூட்டியை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எல்லாத்தையுமே நீ தொடர்ந்து செய், தொடர்ந்து போராடு, நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருப்போமாக. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அந்த முடிவு பரியந்தம் பரலோகத்தில் தான் இருக்குது. எல்லாமே கண்டினியூஷன் தான். நீங்கள் முடிவு பரியந்தம் என்னோட கிரியைகளை கடைபிடிங்க, அப்போ உங்களுக்கு பரிசு கிடைக்கும். இப்படியே எல்லாத்தையுமே ஒரு ஆண்டவர் ஒரு தொடர்ச்சியத்தை விரும்புகிறார். ஒரு தொடர் ஓட்டம். நீ சோர்ந்து போய் உக்காந்துராத அப்படின்றது. ஏதோ ஒரு காரியத்துக்காக இந்த பூமியில் தேங்கி நின்றாத, நீ தொடர்ந்து ஓடு, ஓடிக்கிட்டே இரு, பிடிக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இரு, விட்டுறாத. நீ ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிட்டேன் அப்படின்னு இந்த பூமியில் நிற்கிற அப்படின்னா அது தவறானது. ஏதோ ஒன்று ஆண்டவர்கிட்ட நான் கேட்குறேன் கிடச்சிருச்சு அப்படின்னு நம்ம திருப்தி ஆகுறோம் அப்படின்னா அது தவறான ஒரு ஓட்டம். ஆண்டவர் இந்த பூமியில் நமக்கான பரிசை வைக்கலை, பரலோகத்தில் வச்சிருக்கார். ஒருவேளை ஆபிரகாம் கிடைச்ச அந்த பரிசு மேலே தன்னுடைய மகன் ஆண்டவர் சொன்ன மாதிரி என் மகனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதில் ஒருவேளை திருப்தியாக இருந்தா அவர் என்ன செய்ய, பலி செய்ய கொண்டு போயிருப்பாரா? பலி செலுத்த முடிவே எடுத்திருக்க மாட்டார். அதனால பின்னாடி பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு, தன்னுடைய மனைவியை விட்டு பிரிகிறாரு. சாகிற வரைக்கும் ஒன்றும் சேரவே இல்லை.
அப்போ அந்த கிடைச்ச ஒரு பொருள் மேலே அது நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அதோட நின்று விடலை, நிற்கலை. அதுக்கு மேலே அவருடைய ஓட்டம் இருந்துச்சு. இருந்ததுனால தான் ஒருவேளை எனக்கு கிடைக்க வேண்டிய பரிசு கிடைச்சிருச்சு, மகன் ஆண்டவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதில் அவர் திருப்தியாகி இருந்தா அங்கே அவருடைய ஓட்டம் என்ன இருக்கும்? நின்று போயிருக்கும். மகனை பலி செலுத்துறதுக்கு ஒத்துழைத்திருக்கவே மாட்டார். ஆண்டவர் கேட்கும்போது கட்டாயம் அதை என்ன செஞ்சிருப்பாரு? மறுத்திருப்பார். அவர் மறுக்காம ஓடுனதுக்கு காரணம் என்ன? மறுக்காம ஓடினதுக்கு காரணம் அதை காட்டிலும் பெரிய ஒரு இலக்கு ஒன்று இருக்கிறது. அதை செய்ததுக்கு அப்புறமா தான் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் நீதிமானாக எண்ணப்பட்டார். அந்த ஒரு இலக்கு ஆண்டவர் வைக்கல. இந்த பூமியில நமக்கான ஒரு இலக்கை ஆண்டவர் வைக்கவில்லை, பரலோகத்துல வச்சிருக்காரு. அந்த பரலோகத்துல வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி தொடருகிறதே நம்மளுடைய பயணமா இருக்கிறது இந்த பூமியில. ஹல்லேலூயா. இப்ப இந்த தொடர்ந்து ஓடுறதுல தான் நமக்கு என்ன இருக்கு? பிரச்சனையே இருக்கு. நமக்கு தெரிஞ்சிருச்சு தொடர்ந்து ஓடணும்னு தான் ஆண்டவர் விருப்பப்படுறாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இதுல தொடர்ந்து ஓடுறதுல தான் நமக்கு பிரச்சனை இருக்கு. எதுலையோ ஒண்ணுல தேங்கி நிற்கிறோம், எதுலையோ இடறி விழுகிறோம். விழுந்தாலும் என்ன பண்ண முடியல? எந்திரிக்க முடியல, எந்திரிச்சு திரும்ப ஓட முடியல. ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்ன? நீ விழுகாம இருக்கணும்ன்றது இல்லை, நீ விழுந்தாலும் எழுந்து ஓடு அப்படின்றத ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம விழுந்துட்டோம் அப்படின்றதுல அதுல அதோட நம்ம முடிவாகலை, அதுதான் தோல்வி ஆயிட்ட நீ அவ்வளோதான் முடிஞ்சுன்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை ஓரங்கட்டலை. நீ விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடு, தொடர்ந்து போராடு, தொடர்ந்து உனக்கு வச்சிருக்கிற அந்த இலக்கை பார்த்துக்கிட்டே ஓடிக்கிட்டே இரு அப்படின்றது தான் நமக்கு ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பணியாக இருக்கிறது இந்த பூமியில். அதுதான் நமக்கு ஆண்டவருக்கு வச்சிருக்கிற ஒரு டாஸ்க்கு. அப்போ அதை நம்ம தொடர்ந்து செய்ய முடியாத இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏதோ ஒன்று நம்ம பிடிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஓட முடியுமா? ஓட முடியுமா? முடியாது. இப்போ படகுல சும்மா சின்ன படகு ஒன்று வச்சுருப்பாங்களே, ஒரு ரெண்டு மூணு பேர் உட்கார்ற ஒரு படகு இருக்குது, தண்ணியில் நிற்கிது. ஒரு பக்கத்துலேயே ஒரு கம்பு, அது இந்த படகு தண்ணினால் அடித்து கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கம்பை ஊண்டி அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, கயிறை சுற்றி வச்சுருந்துருப்பாங்க. அதை பார்த்துருக்கீங்களா?
அந்த படகு அலைகள்னால உள்ள கடலுக்குள்ள இழுத்துட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு கம்பை அடிச்சு வச்சிருப்பாங்க. நட மேடை மாதிரி இருக்கும், அது பக்கத்தில் படகு நிற்கும், அது பக்கத்தில் ஒரு கம்பு இருக்கும், அந்த கம்புல கயிறு சுற்றி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம படகுல ஏறிட்டு அந்த கம்புல கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம துடுப்பை போட்டால் படகு போகுமா? போகாது. நம்ம என்ன பண்ணணும்? அந்த புடியை முதல்ல விடணும். அப்போ நம்ம முன்னேறி போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு பிடியை நம்ம ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டே நிற்கிறோம். நம்ம பதினோராவது வசனத்தில் கூட பார்க்குறோம், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். பவுல் என்ன பண்றாரு? தான் பெருமையா நினச்சிக்கிட்டு இருந்த அந்த பாரம்பரிய சடங்காச்சாரம், மாம்ச ரீதியா என்னென்ன செஞ்சு இந்த யூத பாரம்பரியத்தில் பவுலை குறித்து நான் யோசிக்கும்போது நான் யோசிக்கிறேன், இந்த யூத பாரம்பரியத்தில் இருக்கும்போது, யூத மதத்தில் இருக்கும்போது அதுலேயும் எங்கே இருக்காரு? ஹை லெவலில் இருக்காரு. எதெல்லாம் செய்யணுமோ எதெல்லாம் பின்பற்றணுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சு எங்கே இருக்காரு? ஹை லெவலில் இருக்காரு. இப்போ இயேசுவை அறிந்து கொண்டதுக்கு அப்புறமாவும் எங்கே இருக்காரு? ஹை லெவலில். எல்லாத்தையும் விட்டு உதறி தள்ளிட்டு நான் ஒன்றும் இல்லை அப்படின்ற அந்த ஒரு பெரிய ஒரு உன்னத நிலையை அடைகிறார். ரெண்டுலேயுமே பாருங்க, எதை எடுத்தாலும் அதுல எது கடைசி லெவலு, எது உச்சம், அந்த லெவலுக்கு போய் நிற்கிறாரு பவுலு. பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்படுத்தணும், அந்த லெவலுக்கு பக்தியா தன்னுடைய யூத மதத்துக்காக நிற்கிற அளவுக்கு பவுல் பவுல் வந்து நின்றிருந்தார். அப்படி அதெல்லாம் தன்னுடைய மதத்தில் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு நீதிமானா எப்படி காட்டணுமோ அந்த அளவுக்கு காட்டிட்டு இருந்தவர் அதெல்லாம் என்ன பண்ணிட்டாரு? வெறும் குப்பையா தன்னுடைய பாரம்பரியத்தை தான் சேர்த்து வச்சிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ மாம்ச ரீதியா என்னென்ன செஞ்சு தன்னை ஒரு லெவலில் நிறுத்தணுமோ அந்த அளவுக்கு நிறுத்தி வச்சிருந்தாரு. மாம்ச ரீதியா அவ்வளவுக்கு ஒரு கெத்தா நிற்கிறாரு. அந்த கெத்தை பூரா விட்டுட்டு அதெல்லாம் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டாரா. அதை போல நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த பாரம்பரிய பிடிப்பு, பாவத்தினுடைய பிடிப்பு, எதெல்லாம் நம்ம விட முடியாம இருக்கிறோமோ, பொருளாசையா இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளை பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறதானே. நம்ம பிடிச்சு வைக்கிறோம், அது பிடிக்குதோ இல்லையோ என்ன செய்றோம் சொல்லுங்க? அது பிடிக்குதோ இல்லையோ நம்ம பிடிச்சு வச்சுக்கிட்டு விடுவனா அப்படின்றோம். அதுவும் எங்களுக்கு வேணும். வசனத்தை கேட்டுட்டு போகிறோம், அதை விடுறதுக்கு மனசு இல்லாமல் அதையும் பிடிச்சிக்குவோம். நாங்கள் நல்லாவும் இருக்கணும், பரலோகத்துக்கும் போகணும் அப்படின்னா எப்படி? அதை விட்டாதான் படகு போகும். அந்த பிடியை விட்டு அந்த பிடியை விட்டுட்டு நம்ம துடுப்பை போட்டால் தான் நம்ம படகு முன்னேறி போகும். அப்போ நம்ம பிடிச்சு வச்சிருக்கிற அந்த பெருமையாகட்டும், பொருளாசையாக இருக்கட்டும், பாவமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதை விட்டுட்டு நம்ம முன்னேறதுக்கு வழி பார்க்க வேண்டும். அந்த பாரம்பரிய பிடிப்பு, பாவ பிடிப்பு, பெருமை, இது எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு எதெல்லாம் நம்மளை பிடிச்சு அழுத்திக்கிட்டு இருக்கோ அதையெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம முன்னேறவே முடியும். நம்ம பிடியை விட்டால் தான் பிடி கொடுக்கவே முடியும். நம்ம பிடியை விடலைன்னா ஆண்டவரால் பிடிக்க முடியாது. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, பிடியை விடு, பிடி கொடு. பிடியை விடு, சொல்லுங்க எல்லாரும் வாயில திறந்து, பிடியை விடு, பிடி கொடு. நம்ம பிடியை விட்டா ஆண்டவருக்கு நம்ம பிடி கொடுக்குறோம் அப்படின்றது அர்த்தம். நம்ம பிடிச்சு வச்சுட்டு இருக்க எல்லாத்தையுமே விட்டுருவோம். பெருமை, நான் இவ்வளவுக்கு படிச்சிருக்கிறேன், நான் இந்த ஜாதியிலிருந்து வந்தவன் அப்படின்ற அந்த பெரிய இந்த பெருமைகள்லாம் நம்ம உதறி தள்ளி விட்டு எல்லாத்தையுமே நஷ்டமும் குப்பையுமா உதறி தள்ளி விட்டோமா தள்ளி விட்டோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை பிடிச்சுக்குவார். அதை முதலாவது நாம் விட வேண்டும். ரெண்டாவது பன்னிரெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
ஆ போதும் போதும். அப்போ ரெண்டாவது பின்னானவைகளை மறக்கணும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாட வேண்டும். நம்ம ஃபஸ்ட்டு பிடியை விடணும். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பின்னாடி இது வரைக்கும் நம்ம ஜெயிச்சு வந்தது அதை நினச்சிக்கிட்டு இவ்வளவுக்கு நான் ஜெயிச்சு கடந்து வந்துட்டேன், என்னோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவ்வளவுக்கு நான் ஜெயிச்சு வந்துட்டேனே அப்படின்ற ஒரு அந்த ஒரு நிலையிலேயே நம்ம திருப்தியாகி நின்றக்கூடாது. திருப்தி ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன அதுக்கு மேலே சாப்பிடுவோமா? சாப்பிட்றதுல நம்ம வயிறு ஃபுல்லாயிருச்சு, அதுக்கு மேலே சாப்பிடுவோமா? அப்படிதான் நம்ம ஏதாவது ஒன்று இந்த அளவுக்கு நம்ம செஞ்சுட்டோமே, இந்த அளவுக்கு கடந்து வந்துட்டோமே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, அவ்வளோதான், இதுதான் எனக்கு நியமிக்கப்பட்ட எல்லை என்று நம்மளே முடிவு பண்ணிக்கிறோம். நம்மளுடைய முடிவை அதோடு நம்ம நிறுத்திக்கிறோம். ஒருவேளை நம்ம ஆண்டவர்கிட்ட செபிக்கிற காரியம் ஒன்றை ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டு பெற்றுக்கொண்ட காரியம், இந்த காரியத்திலே நம்ம ஒரு சில நேரங்களில் தேங்கி நின்று விடுகிறோம். இதுக்கு மேலே நம்ம முன்னேறுகிறதுக்கு நமக்கு ஆசையெல்லாம் இருக்கிறது. நம்ம நடந்த பழைய காரியங்களை எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி நடந்தவைகளையே நினச்சி நினச்சி நமக்கு முன்னாடி இருக்கிறவ முன்னாடி இருக்கிறத பார்க்காம பின்னாடி என்ன நடந்துச்சோ அதையே நினச்சிக்கிட்டு ஒன்று அதை நினச்சி வருத்தப்படுறோம், இல்லை பின்னாடி நடந்ததே நினச்சி சந்தோஷப்பட்டு அதுலேயே திருப்தியாகி தேங்கி நின்று விடுகிறோம். அப்போ பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி போகணும். நான் அடைந்தாயிற்று, இவ்வளவுக்கும் விட்டுட்டு வந்த பே பவுலே ப சொல்றாரு, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், நான் அடைய வேண்டிய இலக்கை நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி இந்த பூமியில எந்த ஒரு இலக்குமே இல்லாத போது நம்ம எதை நினைச்சிட்டு நம்ம அடைந்தாயிட்டுன்னு சொல்ல முடியும்? இந்த எல்லை தான் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லையே கிடையாது இந்த பூமியில. நம்ம தொடர்ந்து வளருகிறதும் பின் தொடருகிறதும் அது மட்டும்தான் நம்மளுடைய பணியாக வைக்கப்பட்டிருக்கும் போது எப்படி நம்ம அடைந்தாயிற்றுன்னு சொல்ல முடியும்? ஒருவேளை பவுல் அவ்வளோ பெரிய இவ்வளவு நிருபங்களை எழுதினவர் அடைந்தாயிற்று அப்படின்லாம் எழுதியிருக்கணும். ஏன் அடைந்தாயிற்று என்று இல்லை அப்படின்னு சொல்லி ஏன் எழுதுறாரு அப்படின்னா, ஒரு எல்லையே இல்லை, தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும் பரலோகத்தை நோக்கி. என்னைக்கு நம்ம படுக்கிறோமோ, ஆறு அடியில் என்னைக்கு படுக்கிறோமோ அது வரைக்கும் என்னதான் பண்ணணும்? தொடர்ந்து ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். நமக்கு இந்த பூமியில ஒரு எல்லை என்பதே கிடையாது. இது வரைக்கும் வந்துட்டேன், நான் அடைந்தாயிற்று, எல்லாத்தையும் நான் கற்றுக்கிட்டேன், சத்தியத்தை பூரா கற்றுக்கிட்டேன், தெளிவாயிருச்சு அப்படின்ற எந்த ஒரு எல்லையுமே கிடையாது. தொடர்ந்து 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 நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய பாஸ்டர் ஒரு புத்தகம் எழுதினார், சாலையோர மரங்கள் அப்படின்ற அந்த புத்தகத்துக்கு பேர் சாலையோர மரங்கள். நான் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். சும்மா பக்கத்தில் உட்காந்து அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்க்குறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு அந்த புக்குக்கு ஃபுல்லாக இருந்ததுனால அந்த புக்கை நான் படிக்கலை. அதுக்கு ஹெல்ப் பண்ணுறப்பயே அதை நான் வாசித்து வாசித்து அந்த புக்கு எனக்கு அதனுடைய மைய கருத்து எனக்கு ஃபுல்லாக ஸ்டோர் ஆயிடுச்சு. அதனுடைய புக்கினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா, சாலையோரத்தில் மரங்கள் நட்டு வைக்கப்பட்டிருக்கும், இல்லை ம வளர்ந்து நிற்கும். நம்ம அதில் பயணப்படும் போது அந்த சாலையோரத்தில் இருக்க மரங்கள் நமக்கு என்ன தான் தரும்? நிழலைத்தான் தரும். அதே நிழலில் நம்ம போய் உக்காந்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போவோமா? போகவே முடியாது. அந்த சாலையோர மரங்கள் அதை கடந்து போவோம். அதனுடைய நிழல் நம்ம மேலே படும்போது ஒரு நிழல், அவ்வளோதான். அதை கடந்து அப்புறம் போய் தான் ஆகணும். இல்லை எனக்கு இந்த நிழல் நல்லா இருக்குது, இந்த மரத்தோட நிழல் எனக்கு நல்லாவே இருக்குது, அதில் சாஞ்சுக்கிட்டு அதுலேயே படுத்து தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேர முடியுமா? ஒரு நாளும் போய் சேரவே முடியாது. அது மரங்கள் அது அதே இடத்துல தான் நிற்கும். அந்த மரங்களுடைய நிழலில் நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினச்சோம்னா அந்த மரத்தை போல் நம்மளும் ஒரு இடத்துல நிற்க வேண்டியதாகிவிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கடந்து போகணும். ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து போகணும். பின்னானவைகளை பார்க்காம. இப்போ ஒரு பாவு ஓட்டுறீங்க, அந்த பாவில் அறுபது சேலை முடிஞ்சிருச்சு, அந்த சேலை டிசைன் நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக அறுபது சேலை முடிஞ்சதுக்கப்புறம் அதே பாவை வச்சு பார்த்துட்டு இருப்பீங்களா?
ஆ வேற பாவு போட்டால் தான் அடுத்த அறுபது சேலை ஓடும், இல்லைன்னா அதே பாவுலேயே நிற்க வேண்டியதுதான். இப்போ நம்ம பழசையே பார்த்துக்கிட்டு நடந்ததையே நினச்சி நினச்சி அப்படியே புலனாயுதம் அடைஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, அப்படி தானே சொல்லுவீங்க, புலனாயுதம், அப்படியே புலங்காயுதம் அடைச்சிட்டு அடைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதே பாவில் அப்படியே நிற்க வேண்டியதுதான், வேற முன்னேறி போக முடியாது. அதே அறுபது சேலை அதே பாவு பார்த்துக்கிட்டு உட்கார வேண்டியதுதான். நம்ம கடந்து போக வேணும் முன்னானவைகளை நாடி. அப்போ பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி அப்படின்னா முன்னாடி என்ன இருக்குது நமக்கு? நமக்கு பதினாலாவது வசனத்தில் பார்க்குறோம், இலக்கை நோக்கி தொடருகிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. இப்போ இலக்கை நோக்கி தொடருகிறோம்னா நம்மளுடைய இலக்கு எங்கே இருக்கிறது? பரலோகத்தில் இருக்கிறது. நம்ம முன்னானவைகளை நாடி ஓடணும். ஓடும்போது, அதாவது நம்மளுடைய இலக்கை பார்த்து நம்ம ஓடும்போது நம்ம பின்னானவைகளை மறந்து விடுகிறோம். பின்னானவைகளை பார்க்காம அடுத்து என்ன டாஸ்க் வச்சிருக்காரு, அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து நான் எதில் மாற வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னானவைகளை பார்த்து தான் நம்ம ஓடணுமே தவிர, இது வரைக்கும் நான் இந்த கெட்ட பழக்கம்லாம் எனக்கு மாறிடுச்சு, இவ்வளவுக்கு நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி அதையே நினச்சி புலங்காயுதம் அடையாமல் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும். ஹல்லேலூயா. அதே இடத்துல தேங்கி நிற்கக்கூடாது. அதான் நான் சொல்ல வர்றது. பின்னானவைகளையே பார்த்துக்கிட்டு இருக்காம முன்னானவைகளை நாடி ஓடுவோம். நமக்கென்று ஒரு இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய நோக்கம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணும். ஆராதனையில் ஒரு வார்த்தை வந்துச்சு, நம்ம பார்க்குறதெல்லாம் கவனிச்சிங்களா? சொல்லுங்களேப்பா, பார்க்கறதெல்லாம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க, சரியா கேட்கல. பார்க்கறதெல்லாம் நமக்கு சொந்தம் இல்லையா? எதிர்பார்க்கறது. ஆ நம்ம இந்த பூமியில பார்க்கறதெல்லாம் நமக்கு வந்து இலக்கு கிடையாது. ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த எதிர்பார்ப்பு, ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் நமக்கு இருக்கணும் இந்த பூமியில. நம்ம இந்த பூமியில பார்க்கறது எல்லாமே நம்மளுடைய இலக்காய் நியமித்து விடக்கூடாது. நம்ம இந்த பூமியில அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், பார்க்கறதெல்லாம் ஆசைப்படுறோம், அதெல்லாம் நம்மளுடைய இலக்கு கிடையாது. நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அடையிறது அந்த ஒரு பரலோகம்தான் மேன்மை. இந்த பூமியில ஏதாவது ஒரு பதவி உயர்வு, ஏதாவது ஒரு வேலை, அதோட நம்ம நின்று விடக்கூடாது. அதில் தான் அதுதான் நம்மளுடைய இலக்காய் மாறிவிடக்கூடாது. நம்மளுடைய இலக்கு எல்லாமே பரலோகத்திலிருந்து ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் வரும்போது நமக்கு கிஃப்ட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உனக்கு பரிசை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட கூட அந்த ஒரு பலன் வருது. அவன் செய்த கிரிகளுக்கு தக்க பலன் என்னோடே கூட வருகிறது. அப்ப நம்ம இங்க இருந்துகிட்டு அந்த பலனை எதிர்பார்க்க கூடாது. அவர் வரும்பொழுது நமக்கு கிடைக்கும். இந்த பூமியில எந்த ஒரு பலனையும் நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு தவறானது, நம்மளுடைய ஓடுகிற ஓட்டம் தவறானது. நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பரலோகத்தை நோக்கி இருக்கணும். நம்மளுடைய நோக்கமெல்லாம் எங்க இருக்கணும்? அங்க இருக்க வேண்டும். நம்ம நோக்கி இருக்கக்கூடியதான அந்த இடம். ஒரு இலக்கை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா நம்மளுடைய இலக்கு நோக்கி தான் ஓடணும். நம்ம ஒருவேளை சைடில் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறோம் அப்படின்னா, நான் சின்ன வயசில் ஓடின அந்த ஓட்டத்தை நான் நினச்சி பார்க்குறேன். ஒரு ஓட்டப்போட்டியில் சேர்ந்துருந்தேன், ரன்னிங் ரேஸில். நான் சைடில் பார்த்துக்கிட்டே ஓடுறேன். அவன் முன்னாடி போயிடுவானா, இவன் முன்னாடி. ரெண்டு ரெண்டு போட்டி எனக்கு ஞாபகம் இருக்குது. ரெண்டு தடவையுமே அதே மிஸ்டேக் தான் பண்ணேன் நான். ஒன்று சாக்கு போட்டியில் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எந்த போட்டியில் நான் கலந்த கலந்துக்கிட்டதா இல்லை சொல்லப்போனால். சாக்கு போட்டியில் ஒன்று கலந்துருக்கிறேன். இந்த சாக்கில் மாட்டிக்கிட்டு ஓடுவாங்களே அது ஒன்று, இன்னொன்று ஓட்ட போட்டி. ரெண்டுலேயுமே பக்கத்துல இருக்கவனே பார்த்துட்டு ஓடிட்டு இருக்கேன். ஏன் அங்கிட்ட வந்து எனக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த இலக்கை பார்க்கல, அந்த ஒரு கோட்டையை நான் பார்க்கல. முன்னாடி இவன் போயிடுவானோ இவன் போயிடுவானோ இப்படி சைட்லேயே தான் பார்க்குறேனே தவிர முன்னாடி அங்கே பார்த்து ஓடவே இல்லை. கடைசியில் தோற்று தான் போனேன். அப்போ நம்ம பார்த்து ஓடுறப்ப எதை பார்த்து ஓடுறோம்? இலக்கை நோக்கி. அந்த ஒரு இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி நம்ம ஓட வேண்டும். இந்த இலக்கு நம்ம பூமியில கிடையவே கிடையாது, நமக்கு பரலோகத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இலக்கை நோக்கி நம்ம தொடர வேண்டும். பின்னானவைகளை அல்ல, முன்னானவைகளை நாடி நாம் ஓட வேண்டும். அந்த ஓடுகிறதுல, தொடர்ந்து ஓடுகிறதுல நம்ம சோர்ந்து போகாமல் இருக்கணும். ஆகவே இந்த நம்ம தொடர்ந்து ஓடுகிறதா நமக்கு இந்த பூமியில வைக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த தொடர்ந்து ஓடுறதை நம்ம விட்டு விடாமல் இருக்கணும் அப்படின்னா பிடி கொடுக்கணும். பிடியை விட்டுட்டு பிடி கொடுக்கணும். இன்னொன்று, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாட வேண்டும். அடுத்து இலக்கை நோக்கி பார்க்க வேண்டும். எதை நோக்குறோமோ அதில் தான் நம்ம போய் சேருவோம். இப்போ வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா எங்கிட்டு அங்கிட்டு சகதியாக இருக்குது, அங்கிட்டு போயிடக்கூடாதுன்னு பார்த்தோம்னா கரெக்டாக வண்டி எங்கே தான் போகும்? வண்டி ஓட்டுறவங்களுக்கு இந்த அனுபவம் இல்லையா? சகதியாக இருக்குது ஒரு ரோட்டில், இங்கிட்டு சகதியாக இருக்குது. அதாவது ரெண்டு டயர் போன அந்த அச்சில் இடையில என்ன இருக்கும்? மண்ணு குவியல் இருக்கும், சகதி இருக்கும். இந்த ரெண்டு இது, இந்த லாரி பஸ்ஸு போன அந்த தடத்தில் மட்டும்தான் என்ன இருக்கும்? கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அந்த தடத்துலேயே தான் போகணும். இந்த குவியலாக இருக்க இடத்துல போகக்கூடாதுன்னே நினச்சிட்டு போவோம். அதே பார்த்துட்டு போனோம்னா எங்கே போவோம்?
அனுபவம் இல்லை போல. கரெக்டாக அதுக்கே தான் போகும் நம்ம டயரு. எங்கே போகக்கூடாதுன்னு நினச்சி பார்க்குறோமோ அங்கேயே போகும். நம்மளுடைய பார்வை மாறணும். எங்கே போகணும்னு பார்க்கணும், எங்கே போகக்கூடாதுன்னு பார்க்கக்கூடாது. எங்கே போகணும் அப்படின்றது நம்ம பார்த்துக்கிட்டே போனோம்னா கரெக்டாக அந்த இடத்த போகலாம், அந்த வழியில் நம்ம போக முடியும். அப்போ நம்ம போக வேண்டிய இடம், நம்ம பார்க்க வேண்டிய இலக்கு எல்லாமே பரலோகத்தை நோக்கினதாக இருக்கணும். நம்மளுடைய நோக்கமெல்லாம் பரலோகத்தை நோக்கினதாகவே இருக்கணும். நம்மளுடைய எண்ணமெல்லாம் நம்மளுடைய சேர்த்து வைக்கிறதா இருந்தாலும் பரலோகத்தில் சேர்த்து வைக்கணும். பொக்கிஷங்களையெல்லாம் பரலோகத்தில் சேர்த்து வைக்கணும். நம்ம எல்லாத்தையுமே அங்கே சேர்த்து வைக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். எதை செஞ்சாலுமே பரலோகத்தில் எனக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ஏதாவது ஒரு நன்மை செஞ்சுட்டு இந்த பூமியிலேயே நம்மளும் நன்மையை அனுபவிக்கணுன்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அதான் நன்மையில் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருக்கணும்னா கட்டாயம் சோர்வு வரும்னு அர்த்தம். நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னா நன்மை யாருக்கு செஞ்சீங்களோ அவங்க மூலமாகவே என்ன வரும்? கட்டாயம் சோர்வு வரும். அப்போ அந்த சோர்வு எதனால வருது? இங்கே இந்த பூமியில் நம்ம நன்மைகளை எதிர்பார்க்கறதுனால தான் அந்த சோர்வு வருது. நம்ம நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருக்கணும்னா, தளர்ந்து போகாமல் இருக்கணும்னா பரலோகத்தில் நம்ம அதை எதிர்பார்க்கணும். இந்த பூமியில் எதுவுமே நமக்கு வைக்கப்படலை. ஆகவே நம்ம பரலோகத்தை பார்த்துக்கிட்டே வாழ்ந்து படுத்துருவோம். வேற எந்த ஒரு பரிசும் இந்த பூமியில கிடையாது. ஹல்லேலூயா. அதான் பவுலை போல ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறேன். அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்துடணும். நம்ம அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடணும். எதுக்காகவோ ஓடுறோம், ஏதோ ஒன்று, இதை இந்த இதுதான் இந்த பூமியில் வைக்கப்பட்டிருக்கு, இதை அடைஞ்சிட்டா அடுத்து நம்ம ஃப்ரீ, அவ்வளோதான், இதுதான் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற இலக்கு அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தோத்தே போயிடுவோம். இந்த பூமியிலே நின்றுவோம். அது வரைக்கும் போய் ஜெயிச்சிடலாம். ஜெயிச்ச இடத்துலயே நீங்கள் நின்று விடுவீர்கள். அதனால் நம்மளுடைய இலக்கை பரலோகத்தில் வைப்போம். எங்கே போகணுமோ அங்கே போய் சேர்றதுக்கான காரியங்களை நம்ம செய்வோம். நம்ம நிச்சயம் வெற்றி பெறுவோம். ஆகவே இந்த மூணு தலைப்பு, பிடியை விடு, பிடி கொடு, பின்ன மறந்து முன்ன பாரு. ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்து லக்கை நோக்கிப்பாரு. மூன்று தான். மூன்றையும் சொல்லுமா ஒரு தடவை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பிடியை விடு, பிடிகொடு, பிடி விடு, பிடிகொடு, பின்ன மறந்து முன்ன பாரு. சொல்லுங்க, எல்லாருமே வாயில திறந்து சொல்லணும். பின்ன மறந்து முன்ன பாரு, லக்கை நோக்கி பாரு. இதை மனசுல பதிச்சு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு வீட்டில் போய் தியானம் பண்ணிருக்கோம். இந்த மூணு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா சரி சரி இதைத்தான் சொன்னான் அப்படின்ட்டு யோசித்துக்கிறீங்களே. யோசித்துட்டு ஓகே, நம்ம பழசையா யோசித்து புலங்காயுத அடையாமல் நம்ம முன்னாடி பார்க்கணும், ஏசப்பாவை பார்க்கணும், பரலோகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு கூட தொடர்ந்து பிரயாணப்படுவோம், தொடர்ந்து முன்னேறுவோம், விட்டு கொடுக்காம. Don't give up. Amen.
மறவாமல் நினைப்பவர் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே.